Big Boss வீட்டை விட்டு போன AARTHI என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? அட என்னப்பா பண்ணாங்க அப்படின்னு ஆச்சரியமா நீங்கள் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ AARTHI வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வெளியே போனோமே அவங்கள ஒரு தனியார் பத்திரிகை நிறுவனம், அடச்சா உங்கள்கிட்ட போய் என் பேர் சொல்கிறதுக்கு நான் தயங்கணும், நம்ம விகடன் பத்திரிகை இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டாங்களாம். ஆர்த்திமா ஆர்த்திமா நீ இந்த மாதிரி வெளியே வந்துட்டேலம்மா, என்னம்மா ஆச்சு உள்ள உனக்கு, ஏமா இப்படி சண்டையெல்லாம் போச்சு, நீ அதை பற்றி ஏதாவது சொல்லுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்களாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா AARTHI சொன்னாங்களாம், நான் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ போயிட்டு வந்திருக்கேன், என்னமோ கொலை பண்ணிட்டு புழல் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரிலாம் என்னை கேள்வி கேட்குறீங்க, என்னை பார்க்குறவங்களாம் என்னை அந்த மாதிரியே பார்க்குறீங்க, ஒரு கொலை குற்றவாளியோட இந்த மாதிரி பார்க்க மாட்டீங்க, பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த என்னைய ஒவ்வொருத்தரும் என்னை பார்க்குற பார்வை இருக்கு ஐயோயோ அப்படின்னு சிரிச்சுட்டே அவங்க சொன்னாங்களாம். Bigg Boss ஷோ பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லுங்க அப்படின்றதுக்கு, இல்லைங்க எனக்கு Bigg Boss ஷோவில் எனக்கு ஒரு பெரிய அக்ரிமெண்ட் இருக்கு, 100 நாளைக்கு நான் எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது, அதனால நான் எதையும் சொல்ல மாட்டேன், ஆனால் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இக்கனா போட்டு முடிச்சாங்களாம். அதுக்கப்புறம் நமக்கு தான் தெரியுமே கோவப்படுத்தி ஒருத்தவங்களை கேள்வி கேட்கறது எப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்னன்னா, JULIE யை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, JULIEயோட இந்த சண்டை உங்கள் வெளியேறதுக்கான காரணம் JULIE தான் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படிலாம் கேள்வி கேட்டதுக்கு, நான் நானாக இருந்தேன், மக்கள் எப்படி அதை பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல, ஸோ அதுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்குது, இந்த 100 நாள் முடியட்டும், அதுக்கப்புறம் பிக் பாஸை பற்றி நான் 100 விஷயம் வெளியிட போகிறேன், அந்த 100 விஷயம் வெளியே வரும்போது தான் உங்களுக்கு தெரியும். நான் வெளியே வந்தமே நான் ஊடகங்களை என்னை பற்றி அந்த மீம்ஸ்களையும் என்னை பற்றி நிறையா பேர் திட்டி போஸ்ட் பண்ணியிருந்த யூடியூப் வீடியோஸ் தான் நான் பார்த்தேன். ஸோ அதை பார்க்கும்போது கொஞ்சம் மனவேதனையாக தான் இருந்துச்சு. ஆனால் அதையும் நான் இப்போதைக்கு நான் வெளிப்படுத்தக்கூடாது, 100 நாள் முடியட்டும், அதுக்கப்புறம் 100 நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாக்குமூலங்கள் வரும், 100 விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் நான் பதிவிடுவேன் அப்படின்ற மாதிரி AARTHI சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ரு வெளியானதுலேருந்து பார்த்தீங்கன்னா செம்ம பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குங்க. மேலும் சினிமா சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிஞ்சுக்க cinema 720 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.